அருட்பெரும் ஜோதி அண்ணாமலையானுக்கு அரோகரா. ஆனந்த வணக்கம். திருவண்ணாமலை ஆந்திராவில் ஒரு பகுதியாக மாறி வருகிறது என்று அனைவருமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையும் கூட தான். ஏன் ஆந்திர மக்கள் வந்தாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் அண்ணாமலையாரை தான் ஆந்திர மக்களுக்கான குலதெய்வம் என்று சொன்னதுக்கு பிறகு மக்கள் தொடர்ந்து அங்கு ஆந்திரா மக்கள் வர வர அதுக்கான சூழல்கள் ஏற்பட்டுருச்சு. இப்ப நம்ம தமிழ் மக்கள் அங்க போய் வழிபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இல்லை அப்படிங்கிற பல கேள்விகள் வந்துருச்சு. அதனால நிறைய பேர் என்ன சொல்றாங்க, எதுக்கு ஆந்திராக்காரங்க வராங்க, நாங்க எங்க அண்ணாமலையாரை வழிபடாம இருக்கு, திருவண்ணாமலைங்கிற பேரையே விட்டுட்டு அருணாச்சலேஸ்வரர்னு பேர் வைக்கிறாங்க, அருணாச்சலம்னு பேர் வைக்கிறாங்க, அருணாச்சலான்னு பேர் வைக்கிறாங்க, இது எந்த விதத்துல நியாயம், இது எந்த விதத்திலையும் சரியில்லையே அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள் எழும்பி இருக்கு. எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனா நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடியது, நினைத்தாலே முக்தி தரும் அற்புதமான அக்னிஸ்தலம் தான் நம்ம அண்ணாமலையார். எந்த தெய்வத்தையும் யாரும் ப்ரொமோட் பண்ண முடியாது. அண்ணாமலையார் ஆதியிலிருந்து இங்கிருக்கார். ஆதியும் அந்தமும் தேடி சென்ற இரண்டு தெய்வத்திற்கே ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை அனைத்தும் நானே என்று வெளிப்படுத்திய அக்னி சுரூபமா இருக்கக்கூடிய அண்ணாமலையாருக்கு எந்த ஸ்டேட்டிலிருந்து வந்தாலும் சரி அண்ணாமலையார் அண்ணாமலையார் தான். இதை பற்றி பல்வேறு விதமான எதிர்மறைகள் வந்தாலும் இப்போ நீங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போய் கவனிச்சு பார்த்தீங்கன்னா பாதி பேரு தமிழ்நாட்டில் இல்லாம மற்ற ஊர்களிலிருந்து வந்திருப்பாங்க. ராமேஸ்வரம் போய் பார்த்தீங்க அப்படின்னா எழுபது சதவீதம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களே அங்கே இருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு மக்கள் வந்து ஒரு சீசன் மாதிரி சில கோயில்களை படையெடுத்து வழிபாடுகளை செய்வாங்க. அதற்கப்புறம் கோயில் இருக்கக்கூடிய சக்தியும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அண்ணாமலை திருவண்ணாமலையை பொறுத்தளவுக்கு அக்னிஸ்தலமாக இருக்கக்கூடியது. அக்னி என்பது இயல்பாகவே காந்தம் போல அனைத்தையுமே ஈர்த்து கொண்டே இருக்கும். நம்ம எல்லாம் ஒரு ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த வெளிச்சத்தை பார்த்தா போய் ஒட்டிக்கும்ல, அந்த ஈசல் மாதிரி ஒரு பூச்சி மாதிரி தான். ஏன்னா அதை விட பிரம பிரம்மாண்டமான வெளிச்சம் தான் அண்ணாமலையாரே. இப்போ ஆந்திர மக்கள் இங்கே வராங்க அப்படின்னு ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. உலகத்துல பல நாடுகள் இருக்கிறவங்க இங்கே தொடர்ந்து வந்திருக்கிறாங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யாருமே போகல அப்படிங்கிற ஒரு பகுதி இருந்தாலும் அண்ணாமலையாரை தேடி, சிவனை தேடி, சித்தர்களை தேடி, ஆன்மீகத்தை தேடி போனவங்க தொடர்ந்து போயிட்டு தான் இருந்தாங்க. இப்போ அது கமர்ஷியல் உலகமாகவே வந்தாலும் நம்ம பெரியவங்களே அழகாக சொல்லிட்டாங்க, நீ எங்க இருந்தாலும் சரி ஒரு நாளைக்கு ஒரு நிமிடாவது ஒரு நிமிடமாவது அவரை நினை நினைத்தாலே அவர் முக்தி தருவார் என்கின்ற வசனத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணாமலையார் ஆந்திராக்காரங்க வந்து டாமினேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையே கொடுக்கவே வேண்டாம். ஏன்னா அண்ணாமலையார் நமக்கானவர், நம் மண்ணுக்கானவர். அண்ணாமலை உண்ணாமுலை என்கின்ற வார்த்தையிலேயே நம்ம சித்தர்கள் பல்வேறு விதமான அமிர்த சூட்சமத்தையும் நெற்றிக்கண்ணை திறக்கக்கூடியதையும் ஞானக்கண்ணை உணரக்கூடியதையும் இந்த பிறப்பையே உணரக்கூடிய பல ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க.
ஆதலால் நம்ம அண்ணாமலையார் ஆந்திராக்காரங்க எடுத்துட்டு போயிடுறாங்க, தெலுங்கு தேச மக்கள் உள்ள வராங்க அப்படிங்கிறத பத்தி உரி பண்ணிக்க வேண்டாம். ஆனா அரசு உள்ளூர் மக்கள் வழிபடுவதற்கு ஒரு செப்பரேட்டான ஒரு வழிமுறை கொடுக்கணும். எப்படி டோல்கேட்ல வந்து உள்ளூர் மக்கள் கிராஸ் ஆகிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் பாஸ் கொடுக்குறாங்களோ அதன் படி உள்ளூர் மக்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு நேரத்தை கொடுப்பதற்கும், அல்லது அவர்கள் வரும்போது அவர்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு தரிசனம் கொடுக்கறதுக்கு ஒரு பாஸ் மாதிரி கொடுப்பதும் தப்பே இல்லை. ஏன்னா இத்தனை ஆண்டு காலமும் அண்ணாமலையார் நிறைந்திருந்து நிலைத்திருந்து அருள் பாலிப்பதற்கு அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய திருவண்ணாமலையை சுற்றி இருக்கக்கூடிய அன்பர்களும் மக்கள் மட்டுமே காரணம். அதனால அந்த மக்கள் அந்த அண்ணாமலையாரை வந்து தனியாகவே வச்சிருக்க மாட்டாங்க, குடும்பத்தில் ஒன்றாக இருப்பாங்க. கார்த்திகை மாதம் வந்தா ஒவ்வொரு நாளும் திருவண்ணாமலை இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுமே, ஏன் ஒவ்வொரு உயிரும் கூட கிரிவலம் வந்துதான் வழிபாடுகளை செய்வாங்க. விளக்குகள் போடாம வழிபாடுகளை செய்ய மாட்டாங்க. அவங்க ஒவ்வொரு குடும்பத்திலையும் அண்ணாமலையாரோட நாமத்துல இருக்கக்கூடிய நபர்களும் இருப்பார்கள். ஸோ அண்ணாமலையார் இந்த பிரபஞ்சத்திற்கு சொந்தமானவர். ஆனால் அண்ணாமலையாரை முன்னெடுத்து செல்ல வேண்டியது திருவண்ணாமலை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமே. அதனால் அரசு இதற்கு ஒரு பொறுப்பெடுத்து அண்ணாமலையாருக்கான கோயில்கள்ல இப்ப பல்வேறு விதமான எதிர்மறைகளை பரப்புறாங்க. இந்த நேரத்துல வந்து இந்த தீக்காக்காரங்க, கடவுள் மறுப்புக்காரங்க வந்து இதை மார்க்கெட்டிங்கா பயன்படுத்தி இப்படி போய் சாமி கும்பிடணுமா, இப்படி எல்லாமே பேசுறாங்க பாருங்க அப்படின்னு எது நெகட்டிவோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண பாக்குறாங்க. ஆயிரம் பாசிட்டிவா சொல்றது இல்லை. ஆந்திர மக்கள் நிறைய பேர் வரங்காட்டிக்கு அங்க நிலத்தோட விலை அதிகரிச்சிருச்சு, அங்க விலைவாசி உயர்வாயிடுச்சு. ஆனா அதே சைட்ல அங்க இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வியாபாரங்கள் நடக்குது, நிறைய பணவரவு வருது, வர்த்தகங்கள் அதிகமாகுது அப்படிங்கிற நேர்மறையும் நம்ம பார்க்கத்தான் வேணும். ஸோ ஆதலால் அண்ணாமலையார் என்றுமே நமக்கானவர். நினைத்து கொண்டே இருங்கள் ஒவ்வொரு நாளும் அண்ணாமலையாரை. அண்ணாமலையாருக்கு அரோகரா ஒவ்வொரு நாளுமே சொல்லுங்கள். தீபம் ஏற்றும் பொழுது அண்ணாமலையாவே பார்த்தீங்கன்னாவே போதும், அந்த கார்த்திகை ஜோதியாய் நம்மூல் இருக்கக்கூடிய ஜோதி வழிபாடாய் அண்ணாமலையார் இருப்பாரு. ஏன் இதை பதிவு செய்யறேன்னு நிறைய பேர் ஏன் இதை பத்தி பேசல, உங்களை பத்தி தப்பா வந்து அல்லது கிண்டல் பண்ணி குபேர கிரிவலத்தை அறிமுகப்படுத்தினவரே இவரு தான், இவர் இதை பத்தி பேசலையே அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மெல்லாம் எதையுமே அறிமுகப்படுத்தலை. அண்ணாமலையாருக்கு நம்ம ஒரு விளம்பரம் பண்றோம் அப்படின்னு சொன்னாவே இது உலகத்துல மிகப்பெரிய காமெடியாகவே மாறிடும். ஆதி காலத்திலிருந்து ஒரு விஷயத்த இப்ப இருக்கக்கூடிய சோசியல் மீடியால நான் சொன்னங்காட்டிக்கு அதை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. பட் அப்படியாவது என்னை நான் சொன்னேன்னு ஒரு வார்த்தை பதிவாயிருக்கு. அண்ணாமலையாருக்கு நான் ஒரு ஒரு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருந்துக்கிறேன் அப்படிங்கிறதுல எனக்கும் பெருமை தான். ஸோ எதற்காக இதை பதிவு செய்யறேன்னா, அண்ணாமலையாருக்கு நம்ம மக்கள் தொடர்ந்து போங்க, வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் கிரிவலம் போங்க. பௌர்ணமிக்கு தான் போகணும், குபேர கிரிவலம் தான் போகணுன்ட்டு இல்லை, எந்த நாள் போனாலும் அண்ணாமலையார் நமக்கு அருள்பாலிப்பார். அங்க இருக்கக்கூடிய சித்தர்களின் அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்கும். வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் அண்ண திருவண்ணாமலை போவோம், அண்ணாமலையாரின் அருளை பெறுவோம். இந்த மாதிரி அரசியல் சார்ந்து இந்த மாதிரி ஒரு தாக்கங்கள் ஏற்படுவதற்கு காரணமும் அதே அண்ணாமலையார் தான். ஏன்னா அண்ணாமலையாரின் அருமையும் பெருமையும் பிரபஞ்சத்திற்கே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை அந்த இறைவனே ஏற்படுத்துகிறார். ஆவதும் அவராலே, ஆக்கப்படுவதும் அவராலே, வெளிப்படுவதும் அவராலே. இதை என்னை பேச வைப்பதும் உங்களை கேட்ப வைப்பதும் இந்த திருவிளையாடலுக்கு காரணமும் அவராலே. ஆதலால் இந்த சிறு மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்ம இதை போட்டு எதிர்மறையாய் பேசுவதை விட இதன் மூலமாக நடக்கக்கூடிய நேர்மறை விஷயங்களை பேசி இன்னும் நம்மளோட தெய்வீக நிலையங்களை இன்னும் பயன்படுத்தி உலக மக்கள் நன்மை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நானும் இதை பண்றேன். அது இதை பத்தி பேசணும்னு அவசியம் இல்லை, எல்லாம் அண்ணாமலையார் தான். அண்ணாமலையாருக்கு அரோகரா என்கின்ற ஒரு வார்த்தையை தவிர இதுல நான் எதுவும் பதிவு செய்ய விரும்பல. பட் இருந்தாலும் இதை பதிவு செய்கிறோம். யாருக்கு அண்ணாமலையார் பிடிக்கும்? பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அண்ணாமலையாரே அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க, அவரே அத்தனையும் பார்த்து கொள்வார். அண்ணாமலையாருக்கு அரோகரா.